மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 36வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டத்தில் இளைஞர் மற்றும் mannar மக்கள் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் mannar கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தம்முடைய ஆதரவை போராட்டத்திற்கு வழங்கியுள்ளனர். mannar நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிற போராட்டம் இன்றைய தினம் 36வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் mannar கிளை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விட்டு அபிவிருத்தி எதற்கு, அரசு எம்முடைய உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குல கடுவறுக்காதே, சொந்த மண்ணிலேயே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து mannar பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து mannar மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தம்முடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அன்னை தமிழால் இந்த போராட்ட நிகழ்வுக்கு அன்போடு பாசத்தோடு mannar மாவட்டமானது பல வளங்களை கொண்ட ஒரு மாவட்டம். வேண்டாம் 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 வேண்டாம். காப்போம் காப்போம் மன்னாரை காப்போம், காப்போம் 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 காப்போம். சுரண்டாதே சுரண்டாதே எங்கள் வளங்களை சுரண்டாதே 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 சுரண்டாதே
எங்கள் வளங்களை சுரண்டாதே,
சுரண்டாதே சுரண்டாதே.
எங்கள் வளங்களை சுரண்டாதே.
வேண்டாம் வேண்டாம்
காற்றாலை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம்
காற்றாலை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம்
காற்றாலை வேண்டாம், மன்னாரை காப்போம்,
வேண்டாம் வேண்டாம். காப்போம் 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 காப்போம்.
மன்னாரை காப்போம், மன்னாரை காப்போம். காற்றாலை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம்
காற்றாலை வேண்டாம்.
எங்களுக்கு இந்த அபிவிருத்தி திட்டம் வேண்டாம் வேண்டாம் என்று கூச்சல் எழுப்பினார்கள்.